அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. திரு மதன் அவர்கள் எழுதிய வந்தார்கள் வென்றார்கள் நூலினை தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். கதையின் பகுதி 9. அலாவுதீன் கில்ஜி, அமலுக்கு வந்த மதுவிலக்கு. ராணி முல்லிக் ஜஹான் எச்சரித்ததையும் அமைச்சர் அகமது ஹபீப் வெளிப்படுத்திய கவலையையும் அலட்சியப்படுத்தினார் சுல்தான் ஜலாலுதீன் கில்ஜி. மகாராணியும் மந்திரியும் பயந்தபடியே விபரீதம் நிகழ்ந்தது. சுல்தான் பாசத்துடன் வளர்த்த கடா முதுகில் பாய்ந்து அவர் உயிரையே குடித்த கொடுமை பற்றி காசிம் ஃபெரிஸ்டா போன்ற பல வரலாற்று ஆசிரியர்கள் வேதனையுடன் குறிப்பிடுகிறார்கள். சுல்தான் ஜலாலுதீன் தலை கீழே துண்டிக்கப்பட்டு விழுந்தவுடன் உடனடியாக அலாவுதீன் படை டெல்லியை நோக்கி வேகமாக முன்னேறியது. செய்தி கேள்விப்பட்ட ராணி முல்லிக் ஜஹான் அவை பெரியவர்களிடம் ஆலோசனை செய்யாமல் தப்பாக காய் நகர்த்தினார். தன் மகன் ருக்னுதீன் இப்ராஹிமை அவசர அவசரமாக தூக்கி கொண்டு வந்து அரியணையில் அமர்த்தினார். ஆம், தூக்கி கொண்டுதான். காரணம், இப்ராஹிம் 10 வயது நிரம்பாத பாலகன். முல்தான் பிரதேசத்தின் நிர்வாகத்தை ஏற்றிருந்த மூத்த மகன் ஆர்காலிகான் நல்ல வீரர். அவரை உடனடியாக ராணி அழைத்திருந்தால் அலாவுதீனை சற்றேனும் சமாளித்திருக்கலாம். ஆனால் தன் செல்வாக்கு போய்விடுமோ என்று ராணி அச்சப்பட்டாரோ என்னவோ, ஒரு குட்டி பையன் தலையில் அசந்தர்ப்பமான சூழ்நிலையில் மகுடம் ஏறியது. தொடர்ந்து தன் படை வீரர்களை பார்த்து அந்த துரோகி அலாவுதீனை விரட்டி அடியுங்கள் என்று விஷயம் புரியாமல் ஆணையிட்டாள் ராணி முல்லிக் ஜஹான். எதிர்க்கப் போகிறார்கள் என்று தகவல் வந்தவுடன் எல்லோரையும் வெட்டி தள்ளிவிட்டு அரண்மனைக்குள் செல்வோம் சுல்தான் என்று அலாவுதீனின் தளபதிகள் பரபரத்தனர். அவசரம் வேண்டாம், அரண்மனைக்குள்ளே மந்திரி பிரதானிகளும் வெளியே மக்களும் நம்மீது ஏகமான எரிச்சலில் இருக்கிறார்கள். இத்தனை வெறுப்புக்கு நடுவே அரண்மனைக்குள் போய் நான் நிம்மதியாக தூங்க முடியாது. எதற்கும் கூடாரம் அமைத்து ஓய்வெடுப்போம். வேடிக்கை பாருங்கள். வாளை உயர்த்த வேண்டிய அவசியம் இருக்காது என்றே நினைக்கிறேன் என்றார் அலாவுதீன் விஷம புன்னகையோடு. உடனடியாக கூடாரங்கள் பூத்தன. அமரிக்கையாக அமர்ந்து மற்றவர்களுடன் மதுக்கோப்பையுடன் சற்று நேரம் ஓய்வெடுத்த அலாவுதீன் தன் மெய்க்காவலனை அழைத்து தங்க நாணயங்கள், நகைகள், வைர வைடூரியங்கள் கொண்ட நூற்றுக்கணக்கான மூட்டைகளில் ஒன்றில் தங்க உருண்டைகள் இருக்கும். அந்த மூட்டையை கொண்டு வா, கூடவே ஒரு உண்டி வில் என்று ஆணை பிறப்பித்ததைக் கண்டு தளபதிகள் ஒன்றும் புரியாமல் விழித்தனர். பிறகுதான் அந்த அதிசயம் நடந்தது. ஒரு மூட்டையை திறக்க செய்த அலாவுதீன் ஒவ்வொரு தங்க உருண்டையாக எடுத்தார். அவற்றை உண்டிவில்லில் பொருத்தி அரண்மனையை நோக்கி எய்ய ஆரம்பித்தார்.
அரண்மனை படை வீரர்கள் மத்தியிலும் மக்கள் பகுதியிலும் விர்ரென்று தங்க உருண்டைகள் ஜொலித்தவாறு பறந்து சென்று விழுந்தன. சில வினாடிகளில் எதிர்த்தரப்பில் களேபரம். வாட்களை வீசி எறிந்துவிட்டு ராணியின் படை வீரர்கள் ஓடி வந்து தங்க உருண்டைகளை பொறுக்க ஆரம்பித்தார்கள். மக்களும் ஆர்வத்துடன் இந்த சேகரிப்பில் சேர்ந்து கொண்டனர். வந்திருப்பவர் எதிரியல்ல, வள்ளல் என்ற செய்தி மின்னல் வேகத்தில் பரவியது. பிறகென்ன, ஒட்டுமொத்தமாக அரண்மனைப் படை அலாவுதீன் பக்கம் கட்சி மாறியது. நிராதரவான ராணி முல்லிக் ஜஹான் தன் மூத்த மகன் ஆர்காலிக் கான் தங்கியிருந்த முல்தான் பிரதேசத்திற்கு ஓட வேண்டி வந்தது. இப்படியாக ஒரு துளி வியர்வை கூட சிந்தாமல் கம்பீரமாக ஆஸ்தான மண்டப படிகளேறி அரியணையில் அமர்ந்தார் அலாவுதீன் கில்ஜி. முடிசூட்டு விழா நடந்தது. அக்டோபர் 3, கிபி 1296. அமர்ந்த கையோடு தன் நெருக்கமான வீரர்களை அழைத்த அலாவுதீன் கில்ஜி, இப்ராஹிம் சுல்தானை கைவிட்டுவிட்டு நம்மிடம் வந்த முக்கிய அமைச்சர்கள், தளபதிகளை உடனே தீர்த்து கட்டுங்கள். இப்படி கட்சி மாறும் துரோகிகள் எப்போதுமே ஆபத்தானவர்கள் என்று ஆணையிட்டார். அலாவுதீன் பக்கம் ஆவலுடன் வந்து சேர்ந்த அத்தனை பேரும் பரலோகம் அனுப்பி வைக்கப்பட்டார்கள். முல்தான் நாட்டுக்கு ஓடிய அரச குடும்பத்தையும் சுல்தான் மறக்கவில்லை, மன்னிக்கவும் இல்லை. ஜாபர்கான் என்ற தளபதியின் தலைமையில் அலாவுதீன் அனுப்பிய படை கிளம்பி சென்று அவர்களை சிறைப்பிடித்தது. ஆர்காலிக்கானும் இளம் இப்ராஹிமும் கொல்லப்பட்டனர். இது போன்ற விஷயங்களில் அலாவுதீன் உச்சக்கட்ட கொலை வெறியுடன் நடவடிக்கை எடுப்பதில் இரக்கப்பட்டதே இல்லை. மிக மிக நெருங்கிய விசுவாசிகளைத் தவிர யாரையும் அவர் நம்பியதும் இல்லை, விட்டு வைத்ததும் இல்லை. வஞ்சகம் மட்டுமல்ல, வீரமும் ஏராளமாக இருந்தது அலாவுதீனுக்கு. கிளர்ந்தெழுந்த பல சிற்றரசர்கள் சுல்தானின் வாள் வீச்சில் ஓட்டமெடுத்தார்கள். எனினும் மங்கோலியர் பிரச்சினைதான் தொடர்ந்து தலைவலியை தந்தது. இந்தியாவிற்குள் புகுந்த ஒரு பெரும் மங்கோலிய படையை அலாவுதீனின் தளபதியான ஜாபர்கான் தலைமையில் கிளம்பிய படை இன்றைய பஞ்சாப் ஜலந்தர் அருகில் எதிர்கொண்டு புரட்டியெடுத்து விட்டது. ஒரு வருடம் கழித்து ஆவேசத்துடன் மறுபடியும் மங்கோலியர்கள் வருகை தந்தார்கள். இம்முறையும் ஜாபர்கான் முன் தாக்குப்பிடிக்க முடியாமல் மாற்றார்கள் ஓட்டமெடுத்தார்கள். ஓராண்டு கழித்து கிபி 1299இல் குத்லூகான் என்ற பெரும் வீரன் தலைமையில் மங்கோலியர்கள் விடாப்பிடியாக டெல்லி எல்லையில் புகுந்தார்கள். எதிர்ப்பட்ட சுல்தான் படையின் தலைமையில் ஜாபர்கானை பார்த்தவுடன் மறுபடியும் இந்த தளபதியா என்று மங்கோலியர்களுக்கு வெறுத்து விட்டது. ஒரு தனிநபர் அரணாக நின்று வீரப்போர் புரிந்தார் ஜாபர்கான். அவர் தலைமையில் மற்ற வீரர்களும் பிரமாதமாக வாள் சுழற்றினார்கள்.
அப்போது தந்திரமாக ஒளிந்திருந்த எதிரிப்படையின் இன்னொரு பகுதி பின்புறமாக வந்து சூழ்ந்து கொள்ள மங்கோலிய வியூகத்தில் சிக்கினார் ஜாபர்கான். ஒரு வினாடி திகைத்த ஜாபர்கானுக்கு நிலைமையின் விபரீதம் புரிந்தது. மறுகணம் குதிரையில் அமர்ந்திருந்த அந்த வீரரின் வாள் நாலாபுறமும் அனாயாச வேகத்தில் சுழல ஆயிரக்கணக்கில் சூழ்ந்து கொண்ட மங்கோலிய படை வீரர்களால் ஜாபர்கானை நெருங்க முடியவில்லை. திணறிப் போன குத்லுக் கான் முதலில் அந்த குதிரையை கொன்று தள்ளுங்கள் என்று அலறினார். தன் எஜமானனுக்காக ஆவேசமாக ஒத்துழைத்த அந்த அற்புதமான குதிரை மீது ஏராளமான ஈட்டிகள் பாய்ந்தன. செத்து விழுந்தது அந்த விசுவாசமான குதிரை. சமாளித்து எழுந்து நின்ற ஜாபர்கானின் வாளையும் ஒரு ஈட்டி வீழ்த்தியது. வாட்போரில் மட்டுமல்ல, வில் வித்தையிலும் தேர்ந்தவர் ஜாபர்கான். ஒரு வில்லை எடுத்துக்கொண்டு விடாமல் போரை தொடர்ந்தார் அவர். அவரிடமிருந்து சீறி பாய்ந்த அம்புகள் மங்கோலியர்களை சிதற அடித்தன. குத்லுக்கான் பிரமித்து போனான். குரலை உயர்த்தி, ஜாபர்கான், நீ ஒரு மாவீரன். நீ இறப்பதை நான் விரும்பவில்லை. தயவு செய்து சரணடைந்து விடு. தனிப்பட்ட முறையில் உன்னை நான் என் நண்பனாக ஏற்றுக்கொள்ள தயார் என்று அறிவித்தான். தளபதி என்கிற முறையில் என் பணியை செய்யும்போது மரணம் நிகழ்ந்தால் அதைவிட பெருமை எனக்கு கிடைக்காது என்று ஜாபர்கானிடமிருந்து பதில் வந்தது. அதற்கு மேலும் பொறுக்க மாட்டாத மங்கோலிய தளபதி குத்லுக்கான் லேசாக கலங்கிய கண்களுடன் தலையசைக்க நூற்றுக்கணக்கான மங்கோலிய வீரர்கள் ஏக காலத்தில் பாய்ந்து கடைசி வினாடி வரை தன் தலைவன் அலாவுதீன் கில்ஜிக்காக போரிட்ட ஜாபர்கான் என்ற அந்த மாவீரரை வெட்டி சாய்த்தார்கள். ஜாபர்கானின் வீரத்தை பார்த்து திகைத்து போன மங்கோலியர்கள் என்ன நினைத்தார்களோ, அந்த வீர தளபதி வீழ்ந்த பிறகு எதிரிப்படை ஏனோ திரும்பி சென்று விட்டது. அதற்கு பிறகு பல ஆண்டுகள் தங்கள் குதிரைகள் தடுமாறினாலோ முரண்டு பிடித்தாலோ ஜாபர்கான் ஆவி எதிர்பட்டிருக்கும் என்று மங்கோலியர்கள் சொல்வது வழக்கமாக இருந்ததாக சரித்திர ஆசிரியர்களால் கூறப்படுகிறது. தன்னை தவிர இன்னொருவர் ஹீரோவாக கருதப்படுவதை அலாவுதீனால் தாங்க முடியாது. ஜாபர்கான் வீரத்தை நாலு பேர் புகழ்ந்தது அலாவுதீன் மனதில் கொஞ்ச காலமாக பொறாமை தீயை மூட்டியிருந்தது. அந்த மாவீரர் தனக்காக உயிர்விட்ட செய்தி வந்தவுடன், அப்பாடா ஒளிந்தானா ஜாபர்கான் என்ற விஷம் தோய்ந்த வார்த்தைகள் சுல்தானிடமிருந்து வந்தன. அலாவுதீனின் கொலை வெறி தொடர்ந்து நீடித்தது. மறைந்த சுல்தான் ஜலாலுதீன் காலத்திலிருந்து இஸ்லாமிய மதம் மாறி டெல்லி அருகே வாழ்ந்து கொண்டிருந்தனர் பல்லாயிரக்கணக்கான மங்கோலியர்கள். அவர்களில் சிலர் தன்னை கொல்ல திட்டம் போட்டதாக கேள்விப்பட்டார் சுல்தான். விளைவு, புதிய முஸ்லிம்கள் என்று அழைக்கப்பட்ட அந்த பல்லாயிரக்கணக்கான நிராயுதபாணிகளை அலாவுதீனின் படை சூழ்ந்து கொண்டது. ஒரே நாளில் 30,000 பேர் ஈவு இரக்கம் இல்லாமல் வெட்டி வீழ்த்தப்பட்டனர். தொடர்ந்து பிரச்சனை தந்து கொண்டிருந்த குஜராத் பிரதேசத்தை நோக்கி அலாவுதீன் படை கிளம்பியது.
எவ்வளவோ வீரத்தோடு போர் புரிந்தும் ராஜபுத்திர அரசர் ராய் கர்ணதேவாவினால் சுல்தான் படையை சமாளிக்க முடியவில்லை. குஜராத் சுல்தான் கையில் விழுந்தது. கூடவே அழகு, கவர்ச்சி, புத்திசாலித்தனம் நிறைந்த ஓர் அடிமையும் வந்து சேர்ந்தான். அலியான இவன் பெயர் மாலிக் கஃபூர். இந்த அடிமை ஒரு இந்து. பிறகு முஸ்லிமாக மதம் மாறியவன். அலியாக இருந்தாலும் மாலிக் கபூர் ஒரு பெரும் வீரன். போர் தந்திரங்களில் தேர்ந்தவன். இது தெரிந்த அலாவுதீனுக்கு ஏக மகிழ்ச்சி. கபூரை பிரதம தளபதி அளவிற்கு பதவி உயர்வு தந்து அவன் மீது எக்கச்சக்கமான நம்பிக்கை வைத்தார் சுல்தான். அதற்கேற்ப சென்ற இடமெல்லாம் வென்று திரும்பினான் மாலிக் கபூர். ராஜஸ்தானில் உள்ள சித்தூரில் நடந்தது சரித்திர பிரசித்தி பெற்ற போர். முனைப்பாக நடந்த இந்த யுத்தத்தில் ராஜபுத்திர படை தோற்று ராணா ரத்தன் சிங் உயிரிழந்ததை கேள்விப்பட்ட சித்தூர் ராணி பத்மினியும் மற்ற அந்தப்புற பெண்களும் தீக்குளித்து உயிர் தியாகம் செய்தார்கள். சித்தூரை வெற்றி கண்ட அலாவுதீனின் படை தெற்கு நோக்கி கிளம்பியது. கோதாவரி நதிக்கரையில் உள்ள தேவகிரி ராஜ்யம், தெலுங்கானா பகுதி, வாரங்கல், மைசூர் பிரதேசங்களை ஆண்ட மன்னர்கள் எல்லோரும் அலாவுதீனிடம், அவரது தளபதி மாலிக் கபூரிடம் தோற்றுப் போனார்கள். பிறகு மாலிக் கபூர் படை தெற்கே மதுரையில் புகுந்தது. மாறவர்மன் குலசேகர பாண்டியனின் இரு மகன்களான சுந்தர பாண்டியனுக்கும் வீர பாண்டியனுக்கும் இடையே நிலவிய கோஷ்டி சண்டை மாலிக் கபூர் வேலையை சுலபமாக்கியது. தெற்கு படையெடுப்பை வெற்றிகரமாக முடித்துக்கொண்டு டெல்லிக்கு திரும்பினான் மாலிக் கபூர். கூடவே ஏராளமான செல்வத்தோடு 600 யானைகளையும் 20,000 குதிரைகளையும் கைப்பற்றி சுல்தானுக்கு பரிசாக எடுத்து சென்றான் இந்த தளபதி. தன் நம்பிக்கைக்குரிய தளபதிக்கு மேலும் பதவி உயர்வு, பரிசுகள் தந்து பாராட்டினார் அலாவுதீன் கில்ஜி. தொடர்ந்து போரில் வெற்றிகள் குவிய குவிய சுல்தான் தலை கனத்து போனது. அகம்பாவம் அதிகமானது. தன்னை இரண்டாம் அலெக்சாந்தர் என்று அவ்வப்போது கர்வத்துடன் சொல்லிக்கொள்ள ஆரம்பித்தார் அலாவுதீன். குதுப் மினாரை தூக்கி சாப்பிடும் உயரத்துக்கு இன்னொரு மினாரை கட்டுவேன் என்று முழங்கிய சுல்தான் அதற்கான வேலைகளை துவக்கினார். ஆண்டவன் சித்தம் வேறு விதமாக இருந்தது. எத்தனையோ அரசுகளை வெற்றி கொண்ட சுல்தானால் குதுப் மினாரை வெற்றி கொள்ள முடியவில்லை. அரைகுறையாக முதல் மாடி வரை மட்டுமே எழும்பிய ஒரு அரைகுறை மினாரை இன்றும் நாம் குதுப்மினார் அருகே காணலாம். நினைத்திருந்தால் அலாவுதீனால் இன்னொரு பல்பனாக உருவெடுத்திருக்க முடியும். ஆனால் துரதிருஷ்டவசமாக பல்பனின் நிதானமான தீர்க்கமான சட்டத்திட்டங்களுக்கு மதிப்பு தரும் அணுகுமுறை அலாவுதீனிடம் காணப்படவில்லை. இருப்பினும் அலாவுதீன் ஆட்சியில் விலைவாசிகள் கட்டுக்குள் இருந்தன.
ஒரு பஞ்சம் ஏற்பட்டபோதும் அத்தியாவசிய பொருட்கள் மக்களுக்கு முறையாக விநியோகிக்கப்பட்டன. வியாபாரிகள் இரவு நேரத்தில் கூட பயமில்லாமல் தங்கள் சரக்குகளுடன் நாடு முழுவதும் பயணித்தனர். ஒரு கொள்ளைக்காரர் கூட நாட்டில் இல்லாததுதான் காரணம். போக போக அதிகார போதை தலைக்கேற என்னால் எதையும் சாதிக்க முடியும் என்ற எண்ணம் அலாவுதீன் கில்ஜி மூளையில் மேலோங்கியது. மது அருந்துகிறோம் பேர்வழி என்று கூட்டமாக பிரபுக்கள் சங்கமிக்கிறார்கள். சதி திட்டங்கள் உருவாக இதுவும் காரணம் என்று முடிவெடுத்த சுல்தான் உடனே சாம்ராஜ்யத்தில் பூரண மதுவிலக்கை அமுலுக்கு கொண்டு வந்தார். முதல் ஆளாக தன் மதுக்கோப்பைகளையும் ஜாடிகளையும் தர்பாருக்கு கொண்டு வந்து கீழே போட்டு உடைத்தார். ஆனால் மதுவிலக்கு திட்டம் தோல்வியை தழுவியது. டெல்லி சந்து பொந்துகளில் எல்லாம் கள்ள சாராயம் காய்ச்ச ஆரம்பித்ததுதான் காரணம். கடைசியில் அலாவுதீன் கில்ஜியின் கிறுக்குத்தனம் அளவுக்கு மிஞ்சியது. யாருக்கும் தோன்றாத விபரீத எண்ணம் விஷ செடியாக அலாவுதீன் மனதில் துளிர்விட்டது. தன்னை கடவுளின் ஒரு தூதர் என்று ஏன் அழைக்கக்கூடாது என தனக்குத்தானே கேட்டுக்கொண்டார் சுல்தான். அலா உல் முல்க் என்னும் டெல்லியில் நீதிபதி ஸ்தானத்தில் உள்ள முதிர்ந்த மரியாதைக்குரிய அறிஞரை அழைத்து இது பற்றி கருத்து கேட்டார். திகைத்து போனார் பெரியவர் மூல்க். பிறகு சுதாகரித்து கொண்டு, சுல்தான், இந்த ஆபத்தான எண்ணத்தை உடனே விட்டுவிடுங்கள். சில சமயம் கடவுளின் தூதுவர்கள் அரசரின் கடமைகளை நிறைவேற்றியது உண்டுதான். ஆனால் மன்னர்கள் எல்லாம் இறைவனின் தூதுவராகி விட முடியாது. மன்னர்கள் இன்று வருவார்கள், நாளை போவார்கள். ஆனால் அல்லாஹ் ஆட்சி நிரந்தரமானது, முடிவு இல்லாதது என்று துணிவுடன் நிமிர்ந்து நின்று எடுத்து சொல்ல, சபையில் இருந்த அடிவருடிகள் சிலர் முதியவரின் தலை அவ்வளவுதான் என்று முடிவு கட்டினார்கள். ஆனால் சுல்தான் வெகுநேரம் அந்த அறிஞரின் முகத்தை ஊடுருவி பார்த்தார். பிறகு மெல்ல தலையசைத்து, நீங்கள் சொல்வது சரிதான், தவறு செய்துவிட்டேன் என்று ஒப்புக்கொண்ட அலாவுதீன் கில்ஜி பெரியவருக்கு பரிசுகள் தந்து கௌரவித்து மரியாதையுடன் திருப்பி அனுப்பினார். பகுதி 10. மாலிக் காஃபூர், முபாரக் கில்ஜி, குஸ்ரு கான். அந்த புறத்து ஆண்கள். எனக்கு எல்லாம் தெரியும், நான் வைத்ததுதான் சட்டம், நான் நினைப்பது நடந்தாக வேண்டும் என்கிற மமதையோடு அமைந்த அலாவுதீன் கில்ஜியின் சர்வாதிகாரத்திற்கும் முடிவு வந்து சேர்ந்தது. போக போக அலியாக வந்து சேர்ந்து சேனாதிபதியாக உயர்ந்த மாலிக் கஃபூர் நினைத்ததுதான் அரண்மனையில் நடந்தது, அவன் வைத்ததுதான் சட்டம் என்றானது. ஒரேடியாக மாலிக் கஃபூரின் கைப்பாவை ஆனார் அலாவுதீன். வஞ்சகத்தையும் தேவையில்லாத கொலை வெறியையும் முக்கிய ஆயுதங்களாக பயன்படுத்திய அலாவுதீனின் கடைசி காலம் பரிதாபமானது. திடீரென்று சுல்தானை வியாதிகள் பீடித்தன. நீர் சேர்ந்து அவர் கை கால்கள் வீங்கின.
இரத்த கொதிப்பும் சேர்ந்து கொள்ள படுக்கையில் வீழ்ந்தார் அலாவுதீன். மாலிக் கஃபூர் ஜாலி கஃபூர் ஆனான். உங்களை கொல்ல மகாராணியும் தங்கள் மகன்களும் சதித்திட்டம் தீட்டுகிறார்கள் மன்னா என்று வஞ்சகமாக வேந்தனின் காதில் கிசுகிசுத்தான் அவன். நோயின் வேதனையில் ஏற்கனவே மனநிலை பாதிக்கப்பட்டு எரிச்சலில் இருந்த சுல்தான் சேனாதிபதி சொன்னதை கேட்டு தன் குடும்பத்தையே சிறையில் தள்ளுவதற்கான ஆணையில் கையொப்பம் இட்டார். இதற்குள் சுல்தான் ஆட்சியை எதிர்த்து குஜராத்திலும் ராஜஸ்தானிலும் மகாராஷ்டிரத்திலும் போராட்டங்கள் வெடித்தன. அங்கேயெல்லாம் இருத்தி வைக்கப்பட்டிருந்த டெல்லி படைகள் விரட்டியடிக்கப்பட்டன. ஜாபர்கான் போன்ற விசுவாசமான வீர தளபதிகள் இல்லாததும் ஒரு காரணம். இந்த தோல்வி செய்திகள் படுக்கையில் வலியோடு புரண்டு கொண்டிருந்த அலாவுதீன் கில்ஜியின் காதுகளில் விழ துவண்டு போய் அழுதார் அலாவுதீன். ஒரு நாள் இரவு படுக்கையில் அரற்றிக் கொண்டிருந்த அலாவுதீன் அருகே மருந்து குப்பியுடன் போய் நின்றான் மாலிக் கஃபூர். ஒரு மருந்தும் தேவையில்லை என்று புரண்டு படுக்க பார்த்த சுல்தானை பலவந்தமாக திருப்பி அவர் வாயில் மருந்து குப்பியிலிருந்த கொடிய விஷத்தை ஊற்றி காரியத்தை முடித்தான் அந்த நயவஞ்சக சேனாதிபதி. 20 ஆண்டு காலம் இந்தியாவையே நடுங்க வைத்துக் கொண்டிருந்த சுல்தான் இந்த வகையில் ஒரு அலியின் கையால் கொடூரமாக உயிரிழந்தது ஜனவரி 2 கிபி 1316. அலாவுதீனை அரவணைத்து அன்புடன் வளர்த்த மாமன் ஜலாலுதீன் கில்ஜியை நன்றியில்லாமல் கொலை செய்த பாவத்திற்கு அல்லாஹ் அளித்த தண்டனைதான் இது என்று வரலாற்று பேராசிரியர்கள் அலாவுதீனின் பரிதாப மரணத்தை பற்றி குறிப்பிடுகிறார்கள். அலாவுதீன் கில்ஜி இறந்த இரண்டாவது நாள் சபையை கூட்டிய மாலிக் கஃபூர் சுல்தான் எழுதியதாக கூறப்பட்ட உயிலை படித்தான். பொய்யான ஒரு உயில். அதன்படி மறைந்த சுல்தானின் மூத்த மகன்கள் சதித்திட்டங்கள் தீட்டியதால் அவர்களுக்கு அரியணையில் எந்த உரிமையும் இல்லையென்றும் கடைசி மகன் உமர்கான் கில்ஜிதான் அலாவுதீன் வாரிசு என்றும் அறிவித்த மாலிக் கஃபூர் 7 வயது நிரம்பாத உமர்கானை திகைத்து போன சபையினர் முன்னிலையில் சிம்மாசனத்தில் அமர்த்தினான். இளவரசருக்கு என்னை காப்பாளராக நியமித்திருக்கிறார் அலாவுதீன் என்றும் கூடவே அறிவித்து கொண்டான். அரசு கட்டில் ஒரு அரியா சிறுவனின் தொட்டிலானது. ஆட்டம் போட ஆரம்பித்தான் அலி. முதல் வேலையாக சிறையில் தள்ளப்பட்ட அலாவுதீனின் பிள்ளைகளான கிசிர்கான், ஷாதிகான் இருவருடைய பார்வையையும் பறிக்க சொல்லி ஆணையிட்டான். தர்பூசணி பழத்தின் விதைகளை கத்தியால் சுழித்து சுரண்டி எடுப்பதைப் போல சிறையில் பரிதாபமாக வாடிக்கொண்டிருந்த இரு இளவரசர்களின் கண்களும் அகற்றப்பட்டதாக குறிப்புகள் தெரிவிக்கின்றன. பட்டத்திற்கு வந்த பாலகனின் தாயை தேவையில்லாமல் ஒரு பந்தாவுக்காக மணந்து கொண்டு தன் கொடூர செயலை கொண்டாடினான் மாலிக் கஃபூர். அலாவுதீனின் மூன்றாவது மனைவிதான் இவர்.
மாலிக் கஃபூர் ஒரு அலி என்பதை மறக்க வேண்டாம். மிச்சமிருந்தது முபாரக் என்னும் ஒரு இளவரசர். அவர் அலாவுதீனின் இரண்டாம் மனைவியின் மகன். அந்த இளவரசர் மாலிக் கஃபூரின் நினைவுக்கு வர அரண்மனையில் ஓர் அறையில் காவலில் வைக்கப்பட்டிருந்த முபாரக் தலையை சீவ சொல்லி ஆணை பிறந்தது. சில வீரர்கள் முபாரக் தங்கியிருந்த அறையை நோக்கி கிளம்பி சென்றார்கள். எப்படியோ இந்த விஷயம் முபாரக் காதுக்கு போய்விட அந்த ஆபத்தான தருணத்திலும் அந்த இளவரசரின் மூளை வேலை செய்தது. தான் அணிந்து கொண்டிருந்த நெக்லஸை கழற்றி அதிலிருந்த முத்துக்களையும் வைரங்களையும் பீய்த்து எடுத்து கதவுக்கு வெளியே கொலைகாரர்கள் காலடியோசை கேட்ட மாத்திரத்தில் உருட்டி தள்ளினார் இளவரசர் முபாரக். உருண்டு வந்து பரவிய வைரங்களுக்காக வரண்டாவில் வெட்டுக்குத்து ஏற்படும் அளவுக்கு அடியாட்களுக்குள் அடிதடி நிகழ ஆரம்பித்தது. அந்த சமயம் பார்த்து அங்கு வந்து சேர்ந்த ஒரு மெய்க்காப்பாளன், நன்றி மறந்து மன்னரின் மகனை கொல்ல வெட்கமாய் இல்லையா உங்களுக்கு? மாலிக் கஃபூர் ஒரு துரோகி. அந்த ஈனப்பிறவிக்கு அல்லவா நாம் தண்டனை தர வேண்டும் என்று எடுத்து சொல்ல இளவரசரை கொல்ல வந்த வீரர்கள் மனம் மாறினார்கள். வந்த வழியே உருவிய வாட்களுடன் திரும்பினார்கள். இம்முறை மாலிக் கஃபூரின் படுக்கையறையை நோக்கி கூடவே அந்த வீரர்கள் மாலிக் கஃபூருக்கு நெருக்கமான சில அந்தப்புற அலிகளையும் அழைத்து சென்றார்கள். அலிகள் அணிந்திருந்த வளையோசை கேட்ட மாலிக் கஃபூர் கதவை திறக்க உள்ளே பாய்ந்த வீரர்கள் திடுக்கிட்டு ஓடி தப்பிக்க பார்த்த கஃபூரை கண்டந்துண்டமாக வெட்டி தள்ளினார்கள். அலாவுதீன் இறந்து சரியாக 35வது நாளில். மேன்மை தங்கிய இளவரசர் அவர்களே என்ற குரல் கேட்டு திரும்பிய முபாரக் மாலை மரியாதைகளோடு மந்திரி பிரதானிகள் தன் அறைக்கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்து நின்றதை பார்த்ததும் மாலிக் கஃபூர் எங்கே என்று நடுங்கியவாறு கேட்டார். அந்த ஆஸ்தான துரோகியை பரலோகம் அனுப்பியாகிவிட்டது என்று பதில் வந்தது. மகிழ்ச்சியில் துள்ளிய முபாரக் தர்பாருக்கு வந்து சிம்மாசனத்தில் அமர்ந்து விளையாடிக் கொண்டிருந்த சிறுவன் உமர் கில்ஜியை செல்லமாக தட்டி கொடுத்துவிட்டு, தம்பியே ஆளட்டும், நான் அவனுக்கு பாதுகாப்பாக இருக்கிறேன், எனக்கு எதற்கு அரியணை என்றார். அந்த வார்த்தை 2 மாதங்கள்தான் நீடித்தது. நாட்டை பல பிரச்சனைகள் சூழ்ந்திருக்கும் இச்சமயத்தில் நான் மன்னனாக அமர்ந்தால்தான் மக்களுக்கு சற்றேனும் பயமாக இருக்கும் என்று அறிவிப்பு செய்துவிட்டு சிறுவனை கீழே இறக்கி மகுடத்தை தன் தலையில் சூட்டிக்கொண்டார் முபாரக் கில்ஜி. 3 மாதங்கள் மட்டுமே ஆட்சி செய்த குழந்தை உமர் கில்ஜியை சிறை சாலைக்கு அழைத்து சென்று இரு கண்களிலும் பழுக்க காய்ச்சின இரும்பை பதித்து கொடுமை புரிந்தார்கள் முபாரக்கின் அடியாட்கள். ஆகஸ்ட் 1316 பட்டத்திற்கு வந்த சுல்தான் முபாரக் கில்ஜியை அரசர் என்பதை விட அரியணைக்கு வந்து சேர்ந்த ஒரு அவமான சின்னம் என்று அழைக்கலாம். எடுத்த எடுப்பில் சிறையில் இருந்த 17,000 கைதிகளுக்கு ஒட்டுமொத்தமாக விடுதலை தந்து தான் பட்டத்திற்கு வந்ததை கொண்டாடினார் சுல்தான் முபாரக்.
விடுதலையானவர்களில் பாதிக்கும் மேல் கொலைக்காரர்கள், கொள்ளைக்காரர்கள். பிறகு இராணுவ வீரர்கள் எல்லோருக்கும் 6 மாத போனஸ் அளிக்க சொல்லி சுல்தானிடமிருந்து ஆணை வந்தது. அதோடு அந்தப்புரம் சென்று அமர்ந்தவர்தான். அடியோடு நாட்டை மறந்து போனார் இந்த அரசர். சுல்தானின் 4 ஆண்டுகால ஆட்சியில் குடிப்பது, சல்லாபிப்பது தவிர வேறு எதுவும் அவர் செய்ததாக தெரியவில்லை என்று முபாரக் கில்ஜியின் ஆட்சியை விமர்சிக்கிறார் வரலாற்று ஆசிரியர் ஜியாவுதீன் பரானி. இந்நேரத்தில்தான் அந்தப்புரத்தில் ஒரு அலங்கோலம் நிகழ்ந்தது. காமக்களியாட்டம் என்பது பெண்களோடுதான் என்ற நேர்வழியை மறந்தார் சுல்தான். தனக்கு சேவகம் புரிய குஜராத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட மல்லிக் குஸ்ரு என்னும் இந்து இளைஞனிடம் காதல் வயப்பட்டார் முபாரக் கில்ஜி. அந்தப்புரம் என்பது இந்த இரு ஆண்களுக்கு மட்டும் என்ற நிலைமை தலையிலடித்துக் கொள்ளும் வகையில் தலைகீழாக மாறியது. மல்லிக் குஸ்ருவின் புதிய சேவகத்தில் புல்லரித்துப் போன முபாரக் அவனை தன் பிரதம மந்திரியாக ஆக்கிக் கொண்டார். மற்ற பிரபுக்களும் பிரதானிகளும் முகம் சுளித்ததைக் கண்டு, என் சொந்த விஷயத்தில் யாரும் தலையிட வேண்டாம். குஸ்ரு ஒரு இந்து என்பதால் தானே உங்களுக்கு வயிற்றெரிச்சல் என்று சொன்ன சுல்தான் தன் நண்பனை அழைத்து கொண்டு வந்து அங்கேயே குஸ்ருவை மதம் மாற சொல்லி ஆணையிட்டார். உடனே தன் பெயரை குஸ்ரு கான் என்று மாற்றிக் கொண்டதாக அறிவித்தான் மல்லிக் குஸ்ரு. இப்படி தங்கள் தகாத நட்பிற்காக இருவருமே தங்கள் உன்னதமான மதங்களை கொச்சைப்படுத்தினார்கள். பொறுத்து பார்த்த மந்திரிகள் சுல்தான், குஜராத் ராஜ்யத்தில் தங்களை எதிர்த்து கிளர்ச்சி பெரிதாக வெடித்து கொண்டிருக்கிறது. அதையும் சற்று கவனித்தால் நல்லது என்று எடுத்து சொன்னார்கள். ஐன் உல் முல்க் என்ற திறமை வாய்ந்த தளபதியின் தலைமையில் முபாரக் கில்ஜி அனுப்பிய படை குஜராத்தை வழிக்கு கொண்டு வந்தது. பிறகு கோதாவரி நதியை சார்ந்த தேவகிரியை ஆண்ட மன்னர் ஹரபாலதேவர் புரட்சி கொடி தூக்க முபாரக் நேரடியாக ஒரு பெரும் படையோடு கிளம்பினார். டெல்லி சுல்தானின் பெரும் படையை தேவகிரி மன்னரால் சமாளிக்க முடியவில்லை. அவரை சிறைப்பிடித்து கொண்டு வந்தார்கள். அங்கேயே எல்லோர் முன்னிலையிலும் ஹரபாலதேவரின் தோல் முழுமையாக உரிக்கப்பட்ட கொடுமை நிகழ்ந்தது. பிறகு அவர் தலையை வெட்டியெடுத்து கோட்டை முகப்பில் ஈட்டியில் பொருத்தி வைத்தார்கள் முபாரக்கின் வீரர்கள். இதற்குள் தெலுங்கானாவுக்கு படையுடன் சென்ற குஸ்ரு கான் வெற்றி பெற்று திரும்ப சுல்தான் முபாரக் கில்ஜிக்கு தலைகால் புரியவில்லை. டில்லிக்கு திரும்பியவுடன் நண்பன் குஸ்ரு கானை ஆற தழுவிக் கொண்டார் சுல்தான். ஏற்கனவே சீரழிந்து விட்டிருந்த டெல்லியின் மகோன்னதமான அரண்மனை படு கேவலமாகப் போனது. மதிப்புக்குரிய பிரபுக்கள், அறிஞர்கள் யாரும் அரண்மனை பக்கம் தலை காட்டுவதை தவிர்த்தார்கள். வந்து போனவர்கள், விரசமாக பாடும் இசைக்கலைஞர்களும் கீழ்நிலை பெண்களும் தான். திறமை மிகுந்த சுல்தான்கள் வாழ்ந்த மாளிகை ஒரு கீழ்த்தரமான கேளிக்கை கூடமாக மாறியது கண்டு பிரபுக்களும் மத குருமார்களும் குமுறினர். முபாரக் கில்ஜிக்கு சிறு வயதில் ஆசிரியராக இருந்த காஜி ஜியாவுதீன் என்னும் பேரறிஞர் எப்படியோ தடைகளை சமாளித்து சுல்தானை சந்தித்து அறிவுரை கூற ஆரம்பித்தார். பாட்டு கேட்டுக் கொண்டிருந்த குஸ்ரு கான் அழகிய மங்கை போல உடையணிந்து கொண்டு உதட்டு சாயம் பூசிக்கொண்டு ஒய்யாரமாக உள்ளே நுழைய அந்த கணமே முபாரக் கில்ஜியின் அறிவு அடியோடு மழுங்கியது. ஆசிரியர் வெளியேற்றப்பட்டார். வெளியே தோட்டத்தில் அந்த நல்ல மனம் கொண்ட அறிஞரை இழுத்து சென்று குஸ்ருகானின் ஆட்கள் குத்தி சாய்த்தனர். ஐயோ என்று அந்த ஆசிரியர் வெளிப்படுத்திய அலறல் அந்தப்புரத்தில் இருந்த முபாரக் காதில் விழுந்தது. என்ன சத்தம் அது என்று எழுந்தார் முபாரக் கில்ஜி. வெளியே நிகழும் கொலையை நேரில் பார்த்தால் தன் சுயரூபம் வெளிப்பட்டுவிடும் என்று புரிந்து கொண்ட குஸ்ருகான், இனியும் சுல்தானை விட்டு வைக்க கூடாது, நான் நாடாள வேண்டிய தருணம் வந்துவிட்டது என்று முடிவு கட்டி முபாரக் கில்ஜியை ஓடிச் சென்று மடக்கினான். முதன் முறையாக மன்னருக்கு நண்பன் மீது சந்தேகம் வந்துவிட்டது. குஸ்ருகானை அகற்றிவிட்டு வெளியேற பார்த்த சுல்தானை முடியை பிடித்து கீழே தள்ளினான் இதுவரை நெருங்கிய நண்பனாக நடித்து வந்த அந்த நய வஞ்சக நரி. கண்களில் திகைப்போடு சுல்தான் எசகு தப்பாக கதவுக்கு அருகில் கோணல் மாணலாக விழ குஸ்ருகான் கொடுத்த குரலில் அவனுக்கு விசுவாசமான காவலாளிகள் உள்ளே புகுந்தனர். சுல்தானை அவர்கள் அமுக்கி பிடித்து கொள்ள வாளை எடுத்து ஒரே வீச்சில் தன்னை சீராட்டிய எஜமானனின் தலையை துண்டாக்கினான் அந்த துரோகி. இந்த கொலை நிகழ்ந்தது மார்ச் 24, கிபி 1321இல். துண்டாக்கப்பட்ட சுல்தானின் தலையை அரண்மனை முற்றத்தில் தூக்கி எறிந்த குஸ்ருகான் உடனே வீரர்களுடன் சிறைச்சாலைக்கு சென்றான். அங்கே சிறையில் எலும்பு கூடாக முடங்கி கிடந்த மற்ற இளவரசர்களை வெட்டி கொன்றார்கள். இதில் சில மாதங்களே சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த சிறுவன் உமர் கில்ஜி உட்பட. பிறகு அந்த வெறிபிடித்த கும்பல் அந்தப்புரத்திற்குள் நுழைந்து அலாவுதீன் கில்ஜி மற்றும் முபாரக் கில்ஜியின் குடும்ப பெண்களை மானபங்கப்படுத்தி ஆட்டம் போட்டது. மறுநாள் காலை அடுத்த சுல்தானாக தன்னை தானே அறிவித்து கொண்டு அரியணையில் அமர்ந்தான் குஸ்ருகான். வாழ்ந்த விதத்தால் இந்து மதத்தை கேவலப்படுத்திய இந்த திடீர் மன்னன் தான் மாறிய மதத்தையும் கேவலப்படுத்தினான். இஸ்லாமிய வழிபாட்டு தலங்களை நாசப்படுத்தினான். டெல்லி வாழ் மக்கள் இந்த கேடுகெட்ட ஆட்சியை பார்த்து திகைத்து போனார்கள்.
பொறுக்க முடியாத பிரபுக்கள் டெல்லி ஆட்சியின் கீழ் இருந்த லாகூரை நிர்வகித்து வந்த கியாசுதீன் துக்ளக் என்னும் திறமை வாய்ந்த பிரபுவுக்கு தகவல் சொல்லி அனுப்பினார்கள். திகைத்துப்போன கியாசுதீன் உடனடியாக ஒரு படை திரட்டிக்கொண்டு டெல்லிக்கு விரைந்தார். டெல்லி கோட்டைக்கு வெளியே நடந்த சுருக்கமான யுத்தத்தில் குஸ்ரூகானின் படை சிதறி ஓடியது. தோற்றுவிட்டோம் என்று புரிந்தவுடன் ஓட்டம் பிடித்த குஸ்ரூகான் ஒளிந்து கொள்ள தேர்ந்தெடுத்த இடம் டெல்லிக்கு வெளியே உள்ள இடுகாட்டில் ஒரு கல்லறைக்கு அடியில். கியாசுதீன் துக்ளக்கின் திறமையான படைவீரர்கள் குஸ்ரூகானை தோண்டி துருவி பிடித்து இழுத்து வந்தார்கள். கோட்டைக்கு வெளியே நாற்சந்தி கூடும் இடத்தில் குஸ்ரூகானின் உடல் தலை வேறு, கை வேறு, கால் வேறாக பிய்த்து எடுக்கப்பட்டது. இப்படியாக ஒரு தனிப்பட்ட இருவரின் கீழ்த்தரமான நட்பு கொலை வெறியில் கொண்டுவிட்டு கில்ஜி வம்சத்துக்கே முடிவு கட்டியது. மந்திரி பிரதானிகளும் மக்களும் விரும்பி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க மகுடம் சூட்டிக்கொள்ள இசைந்தார் கியாசுதீன் துக்ளக். இவர்தான் சரித்திர பிரசித்தி பெற்ற பிரச்சினைக்குரிய முகமது பின் துக்ளக்கின் தந்தை. இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. அத்தியாயங்களை தொடர்ந்து கேட்க ஸ்ரீமதி செல்லம்மாள் வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.